டேய் புவன், என்ன யோசிச்சுட்டு இருக்க?
அப்பா, எங்க தமிழ் பள்ளியில கட்டுரை போட்டி, தலைப்பு கிராமத்து வாழ்க்கை. எனக்கு கிராமத்து வாழ்க்கை பத்தி ஒண்ணுமே தெரியாது.
கவலைப்படாத, கிராமத்து வாழ்க்கையை பத்தி அப்பா சொல்றேன் உனக்கு. உனக்கு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ என்கிட்ட கேளு.
உங்க ஊரு எப்படி இருக்கும்? பச்சையா அழகா இருக்குமா?
பச்சையா பசுமையா மட்டும் இல்ல, வெயிலும் புழுதியுமா ரொம்ப அழகா இருக்கும்.
அருமை. சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன பண்ணீங்க?
எப்பவும் வெயில்ல விளையாடுறதுதான் என்னோட வேலை. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சதும்.
வெயில்லையா?
விளையாடுறதுக்கு வெயிலாவது மழையாவது. நான் வெயில்ல என்னெல்லாம் விளாண்டுருக்கேன்னு உனக்கு தெரிஞ்சுக்கணும்னா இந்த காட்சியை பாரு, தெரியும்.
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
நெண்டோரு நெறிவூரு கருவேலங்க கோரம் அத்தானை சுத்தி சுத்தி வட்டம் போட்டோமே.
பசி வந்தா குருவி முட்டை தண்ணிக்கு தேவம் குட்ட பறிப்போமே சோர தட்ட புழுதிதான் நம்ம சட்ட புழுதிதான் நம்ம சட்ட. வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
இந்த விளையாட்டெல்லாம் நான் விளையாடினது இல்லை. இதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விளையாட்டு எது?
இந்த விளையாட்டெல்லாம் விட சுவாரஸ்யமான ஒரு விளையாட்டு இருக்கு. அந்த விளையாட்டு பேர் கபடி. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விளையாட்டு.
கபடியா? அதை எப்படி விளையாடுறது?
அப்படி கேளு. ஆறு கோடு கபடி கபடி, ஏழு பேரு கபடி கபடி, ஆளை பார்த்து கபடி கபடி, தூக்கி போடு கபடி கபடி. இப்போ வர்ற பாட்டை பார், தெரியும். கபடி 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 கபடி.
இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் இதெல்லாம் பண்ணணும் போல இருக்கு.
இந்த வருஷம் கோவில் திருவிழா நேரம் உன்னை ஊருக்கு கூப்பிட்டு போகிறேன். அங்கே போய் நீயும் இந்த விளையாட்டெல்லாம் விளையாடலாம், சரியா?
திருவிழாவா?
இப்போதைக்கு இந்த கும்மி பாட்டை பார்த்துட்டு வா. திருவிழானா என்னன்னு விலாவரியாக சொல்கிறேன்.
ஓ, திருவிழானா இந்த கும்மி பாட்டு தானா?
திருவிழாங்கிறது நம்மளை காப்பாற்றுற காவல் தெய்வங்களுக்கு ஊரே ஒன்று சேர்ந்து விழா எடுக்கிறது. கும்மி பாட்டு மட்டும் இல்லை, பூசை, விளையாட்டு, ஆட்டம் பாட்டம், வான வேடிக்கைன்னு கோலாகலமாக கொண்டாடணும் திருவிழாவை. இப்போ வா, போய் சாமிக்கு எப்படி பூசை பண்ணுறாங்கன்னு உனக்கு காட்டுறேன்.
காண்டமணி ஓசை கேட்டுருச்சு இந்த கலியுகத்து சாமி வெளியவா. எங்க வாக்குப்படி ஆடி வெள்ளியில பூசையத்துக்குள்ள சாமி வெளியவா.
பேய்க்காம அடக்கி வச்ச உமாட்டிய பேச்சி அம்மா கூப்பிடுறா. சாதிசனம் படையல் வச்சு காத்திருக்கு, சத்தியத்தை காத்து கூட. அந்த காண்டாமணி ஓசை கேட்டுருச்சு, எங்க கலியுகத்து சாமி வெளியவா.
திருவிழா நேரமா நம்ம கிராமத்துக்கு மறக்காம என்ன கூட்டிட்டு போவீங்களா அப்பா?
நிச்சயமா புவன், இனி வருஷா வருஷம் கோவில் திருவிழாக்கு நம்ம மறக்காம போவோம்.